சமூக நீதினா திராவிடம், திராவிடம்னா சமூக நீதி. நாங்க தான் இருக்கிறதுலே சமூக நீதியின் உச்சம். நாங்க தான் காலை உணவு கொண்டு வந்தோம், அதை பார்த்து கனடா வந்து பின்பற்றுச்சு. அதனால உலகத்துக்கே சமூக நீதியை சொல்லி கொடுக்கறது நாங்க தான் அப்படின்னு இங்க ஒரு அரசு மாறு தட்டிக்கும். அதாவது திராவிட மாடல் அரசுன்னு சொல்லிக்கிற திமுக அரசு. ஆனா இப்படி எந்த சத்தமுமே இல்லாம கனடாவில் ஒரு அரசு மிகச்சிறப்பா இந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் நீங்க சொல்லப்படுற அந்த சோசியல் ஜஸ்டிஸ் சமூக நீதியை வந்து மிகச்சிறப்பா பின்பற்றி இருக்கிறாங்க. இப்போ ஒரு ஆட்சி மாற்றம் அங்க நடைபெற்றிருக்கு. ஆட்சி மாற்றம்னா தேர்தல் நடக்கல, எதுவும் நடக்கல. அந்த ஏற்கனவே இருந்த அந்த பிரதமர் இன்னொரு பிரதமருக்கு கையளிச்சுட்டு மாத்தி விட்டு போயிருக்காங்க. அந்த இப்ப புதுசா பதவியேற்றிருக்கிற அமைச்சரவையிலையும் இரண்டு தமிழர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த மாற்றம் ஏன் இப்போ புதிதா கொடுத்துருக்காங்களா, இல்லை ஏற்கனவே இருந்தவங்களா, இல்ல இதை பத்தி ஏன் இப்ப பேசணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் ஏற்கனவே சொன்னது போல சத்தமே இல்லாம பல சமூக நீதி செயல்பாடுகளை பல நாடுகள், இங்க தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம இந்தியாவுல கூட பல மாநிலங்கள் செய்துட்டு தான் இருக்காங்க. ஆனா தமிழ்நாடை போல யாரும் நாங்க தான் சமூக நீதியை கொண்டு வந்தோம், நாங்க தான் பண்ணோம் அப்படின்னு யாரும் மாறு தட்டி பேசிக்கிறது இல்லை. அது போலதான் இப்ப ஏற்கனவே ஜஸ்டின் Trudeau அங்க பிரதமரா இருந்தார் கனடாவில். அவருக்கு பெரிய அளவுக்கு எதிர்ப்பு இருந்துச்சு. அது பெரிய அளவுக்கு வெளியிலையும் இருந்துச்சு, உள்ளேயும் இருந்துச்சு. நீங்க சிந்திச்சு பார்த்தா இந்தியாவுக்கு அவர் முன்னாடி வரும்போது Modi கூட அவரை சரியா மதிக்கல, மதிக்காம நடத்தினது இங்க நிறைய பேசு பொருளாச்சு. ஊடகங்கள் கூட அவரை வந்து எள்ளி நடைய நகையாடினதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அது மட்டும் இல்லாம அதோட தொடர்ச்சியா இங்க வந்து இந்தியாவுக்கும் கனடாவுக்குமான அந்த நட்பு ஒரு விரிசல் அடைஞ்சிட்டே வந்துச்சு. பெரிய அளவுக்கு அது ஒரு முறிவா வந்து நின்னது. போன ஆண்டு அங்க அவங்க மண்ணில் கனடாவில் ஒரு பஞ்சாபியரை கொலை பண்ணிடுறாங்க. அந்த கொலைக்கு காரணம் இந்தியா தான், இந்தியாவோட உளவுத்துறை தான் அந்த கொலையை செஞ்சதுன்னு சொல்லி அமெரிக்கா கனடாவுக்கு துப்பு கொடுத்ததா அந்த துப்பின் அடிப்படையில இவங்க குற்றச்சாட்டு வச்சு அதுல ஒரு மோதல் வந்து அதுக்கு பிறகு இந்தியாவோட தூதுவர்கள் எல்லாரையும் கனடாவில இருந்து திரும்ப கூப்பிட்டுக்கிட்டாங்க. அதே போல இங்க இருந்தும் போனாங்க. இந்த மாதிரி நடந்து ஒரு மாதிரியான சுமூக சூழல் இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் இடையில இல்லாம போச்சு. இதை மாதிரி இங்க மட்டும் இல்ல, பல நாடுகள்ல இருந்து இந்த மாதிரி சில எதிர்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம உள்நாட்டிலையுமே அவருக்கு வந்து பெரிய அளவுக்கு ஆதரவு இல்லை ஜஸ்டின் Trudeau. இதான் உண்மை. அந்த உண்மையை உணர்ந்த அவர், நான் பதவி விலகிக்கிறேன், நீங்க வேற யாராவது ஒருத்தரை தேர்ந்தெடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவரே முன் வந்து சொல்லியிருந்தாரு. அவர் சொன்னதன் அடிப்படையில மார்க் கார்னேங்கிறவரை அடுத்த பிரதமரா அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்புறம் ஜஸ்டின் Trudeau பதவி விலகி இப்ப மார்க் கார்னே பதவி ஏற்றிருக்கிறாரு. அவர் பதவி ஏற்கும் போது அவரோட அமைச்சரவையும் பதவி ஏற்குது. அந்த அமைச்சரவையில இரண்டு தமிழர்களுக்கு மிக முக்கியமான அமைச்சரவைகளை கொடுத்திருக்கிறாங்க. இப்ப அவங்க ரெண்டு பேர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒன்னு அனிதா ஆனந்துங்கிறவங்க, இன்னொன்னு கேரி ஆனந்த சங்கரிங்கிறவர். இந்த அனிதா ஆனந்த், கேரி ஆனந்த சங்கரி ரெண்டு பேருமே ஏற்கனவே கூட அமைச்சரவையில இருந்தவங்க தான். ஜஸ்டின் Trudeauவோட அமைச்சரவையிலும் இருந்தவங்க தான். அதுலயும் சில பொறுப்புகள் வகித்தவங்க தான், சில முக்கியமான வேலைகளை செஞ்சிருக்கிறவங்க தான். இப்ப அவங்கள திரும்பவும் இங்க அமைச்சர்களாக்கி மிக முக்கியமான பொறுப்புகளும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேர் யார் அப்படின்னு கொஞ்சம் சுருக்கமா பார்த்தோம்னா, அனிதா ஆனந்துங்கிறவங்க தான் முதல் கனடா தமிழ் அமைச்சரா, தமிழர் ஒருத்தர் கனடாவில் அமைச்சரானது. அதுல அந்த அனிதா ஆனந்துங்கிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே இந்தியாவை சார்ந்தவங்க. அவங்க அப்பா ஒரு தமிழர், அவங்க அம்மா ஒரு பஞ்சாபி. அவங்க ரெண்டு பேரும் கனடாவில் திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அவங்களுக்கு குழந்தைய அனிதா ஆனந்த் அங்கேயே தான் பிறக்கிறாங்க. அவங்க பிறகு படிச்சு அவங்க சட்டம் படிக்கிறாங்க. அப்படியே வளர்ந்து வரும்போது பல சமூக சார்ந்த பிரச்சனைகள்ல சிக்கல்கள்ல ஈடுபடுறாங்க, பொறுப்புகளை வகிக்கிறாங்க. அப்படியே வகிச்சுட்டே வரும்போது அவங்களுக்கு ஒரு கட்டத்துல அரசியல்லையும் அங்கீகாரம் கிடைக்குது. அவங்க இரண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்துல நாடாளுமன்ற உறுப்பினராகவும் ஆகுறாங்க. அவங்க நாடாளுமன்ற உறுப்பினர் ஆன காலகட்டத்தில இருந்தே அவங்களுக்கு மிக முக்கியமான பொறுப்புகள்லாம் கொடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தொன்னு வரைக்கும் அவங்க வந்து இந்த கொள்முதல் செய்யற அமைச்சரவை, பப்ளிக் சர்வீசஸ் அண்ட் ப்ரொக்யூர்மெண்ட், இந்த அமைச்சரவையில இருக்கிறாங்க. அந்த அமைச்சரவையை பொறுத்த வரைக்கும் அந்த காலகட்டம் குறிப்பா பாத்தீங்கன்னா அது கரோனா காலகட்டம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தொடங்குதுன்னா பத்தொன்பது நவம்பர் டிசம்பர்லயே அங்கெல்லாம் கரோனா வந்துருச்சு. இருபது முழுக்க கரோனா, அது எல்லாருக்கும் தெரியும். அந்த காலகட்டத்துல அந்த கோவிட் வேக்சின்ஸ் இருக்குல்ல, தடுப்பூசி வாங்குற பணிகள், அந்த கொள்முதல் பணிகள்லாம் முதன்மையா நின்று செய்தவங்க இவங்க தான். அதுக்கு பிறகு இவங்க இந்த பாதுகாப்பு அமைச்சரவைக்கு மாற்றப்படுறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இப்போ இருபத்தி அஞ்சு தொடக்கம் வரைக்கும் அவங்க வந்து இந்த உக்ரைன் போர் சார்ந்த கனடாவின் முன்னெடுப்புகள் எல்லாத்துலயும் முன்னின்று செய்தவங்க இந்த அனிதா ஆனந்த் தான். இப்போ அவங்களுக்கு பாத்தீங்கன்னா Ministry of Innovation Science and Industry அப்படிங்கிற அமைச்சரவையை கொடுத்துருக்குறாங்க. அதாவது கண்டுபிடிப்புகள், புதிய கண்டுபிடிப்புகளுக்கான அமைச்சரவை. அதுவும் எது அறிவியல் சார்ந்த அமைச்சரவையும் அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, தொழில்கள் சார்ந்த அமைச்சரவையும் அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. உன் தமிழ்ல என்ன இருக்கு? அது ஒரு காட்டு மிராண்டி மொழி, ஏதாவது இருக்கா? அறிவியல் இருக்கா? ஏதாவது கண்டுபிடிப்பு இருக்கா அப்படின்னா அப்படிலாம் கேட்டவனெல்லாம் இங்க வந்து சிலையை வச்சு கொண்டாடுற ஒரு நாடா தமிழ்நாடு இருக்கு. ஆனா இங்க இருந்து போனவங்க அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு வளர்ந்து கனடா நாட்டின் தலைமை பொறுப்பு, அமைச்சர் பொறுப்புல, அதுவும் குறிப்பா எதுக்கு, கண்டுபிடிப்புகளுக்கான அறிவியலுக்கான அமைச்சர் பொறுப்புல இருக்காங்க. அதுதான் தமிழின் ஆழம், தமிழின் என்ன சொல்றது தொன்மை, புதுமை எல்லாமே இருக்கிற ஒரு மொழியா தமிழ் இருக்கிறதுனால தான் தமிழர்களால இந்த மாதிரி பெரிய பெரிய இடங்களுக்கு போய் உட்கார முடியுதுங்கிறது தான் இது ஒரு ஒரு வகையில நமக்கு காட்டுது. அவங்க நான் சொன்னது போல ஒரு தமிழ் தந்தைக்கும் ஒரு பஞ்சாபிய அம்மாவுக்கும் பிறந்தாலும் அவங்கள வந்து ஒரு தமிழ் கெனடியன் தான் அவங்க அடையாளப்படுத்திக்கிறாங்க. அப்படிதான் அவங்க பல இடங்கள்ல அவங்கள அடையாளப்படுத்தினதும் நம்மளால பார்க்க முடியுது. அடுத்தது கேரி ஆனந்த சங்கரி. நான் சொன்னதுல இருந்து இவங்க வந்து இந்தியாவை சார்ந்தவங்க தான். இந்தியா இந்திய வம்சாவளின்னு சொல்லுவாங்களா, அப்படி வந்தவங்கன்னு வச்சுக்கோங்க. இவங்களை கேரி ஆனந்த சங்கரியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு ஈழத்தமிழ் பின்புலத்தை கொண்டவர். அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவங்க தான். யாழ்ப்பாணத்துல இருந்து அவங்க அயர்லாந்துக்கு போறாங்க. குடும்ப சூழல் காரணமா அயர்லாந்துல போய் வாழ்றாங்க.
அயர்லாந்துல வாழ்ந்துட்டு இருக்கும்போது ஜூலை எண்பத்தி மூணுல அவங்க திரும்ப வந்துடணும்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கும் போது தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச கருப்பு ஜூலை அந்த எண்பத்தி மூணுல நடந்த இனப்படுகொலை அந்த காலகட்டத்துல இப்போ அங்க வர்றது சரியா இருக்காதுன்ற ஒரு குழப்பத்துல அவங்க அங்க இருந்து கிளம்பி கனடாவுக்கு போயிடுறாங்க. அதுக்கு பிறகு கனடால படிச்சு வளர்ற வளர்றாரு. அவரும் ஒரு வழக்கறிஞராக தான் ஆகிறாரு கடைசியில. ஆன பிறகும் அவர் வந்து தொடர்ச்சியா பல அமைப்புகள்ல சேர்ந்து இயங்கியிருக்கிறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா கனடியன் தமிழ் சேம்பர் ஆஃப் காமர்ஸ்க்கு தலைவராக இருந்திருக்கிறாரு. தமிழ் யூத் டெவலப்மெண்ட் சென்டருக்கு தலைவராக இருந்திருக்கிறாரு. அதுக்கு பிறகு இன்னும் நிறைய அமைப்புகள்ல உறுப்பினரெல்லாம் இருந்திருக்கிறாரு. அது வந்து வெறும் தமிழர்கள் சார்ந்து மட்டும் இல்லாம பொதுவான அமைப்புகள்லயும் நிறைய இடத்துல இருந்திருக்கிறாரு. டொரண்டோ சிட்டி சம்மிட் எமர்ஜிங் லீடர்ஸ்னு லீடர்ஸ் நெட்வொர்க்னு ஒரு அமைப்புல வந்து அவர் ஒரு உறுப்பினராக இருந்திருக்கிறாரு. அதுக்கு பிறகு இன்னும் அந்த மாதிரி நான் சொன்னது போல நிறைய அமைப்புகள்ல உறுப்பினரா சமூக பணி சார்ந்தவராக இருந்திருக்கிறார். அது போலதான் இவங்களும் அனிதா ஆனந்த் அந்த மாதிரி நிறைய பொறுப்புகள்லாம் கடந்து தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்படி இவங்க வந்த பிறகு இவங்க என்றைக்கும் அவங்க தமிழர் அப்படிங்கிற அந்த அடையாளத்தை விட்டு கொடுத்ததும் இல்லை. அந்த தமிழ் இனத்துக்காக, தாங்கள் வந்த அந்த தமிழ் இனத்துக்காக ஏதாவது பணிகளை செய்யணுங்கிறதுல முனைப்பா இருந்திருக்கிறாங்க. குறிப்பா ஆனந்த சங்கரியை பொறுத்த வரைக்கும் அவர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்காரு. முதல் தமிழ் அமைச்சரா நான் ஏற்கனவே சொன்னது போல அனிதா ஆனந்த் இருந்தாலும் இவர் தான் இரண்டாவது அமைச்சரா சேர்க்கப்படுறாரு. இவர் சேர்க்கப்பட்ட போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவரை சேர்க்கிறாங்க. Minister of Crown Indigenous Relations and Northern Affairs அப்படிங்கிற ஒரு அமைச்சரவை தான் கொடுத்திருந்தாங்க. இப்ப இவருக்கு வந்து மினிஸ்டர் ஆஃப் ஜஸ்டிஸ் கொடுத்திருக்காங்க. அதாவது சட்ட அமைச்சரா இவர் இருக்கார். இப்போ அட்டார்னி ஜெனரலாவும் இப்போ ஆக்கியிருக்கிறாங்க. இதுதான் இவரோட பொறுப்பு. இவர் இதெல்லாம் ஆகிறதுக்கு முன்னாடியே கூட பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா தமிழ் இனப்படுகொலை நடந்துச்சுல, அதை பத்தி தொடர்ச்சியா பேசுவாரு. அதுல இவர் அதை பத்தி பேச பேச இவரை வந்து சிங்கள பௌத்த பேரினவாதம் ஒரு கட்டத்துல இவர் வந்து புலி ஆதரவாளர், புலி உறுப்பினர் அப்படின்னு அவரை பத்தி குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. அதெல்லாம் அவர் கண்டுக்காம அவர் பணிகளை அவர் இனத்துக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த அரசும் அவர் அங்கீகரிச்சுட்டே இருக்கு. ஒரு கட்டத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா இந்த மே பதினெட்டை வந்து தமிழ் இனப்படுகொலை நினைவு நாளா நினைவு கூறணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றாரு. முழு மனதா கனடிய நாடாளுமன்றம் அதை நிறைவேற்றுறது. நிறைவேற்றுறதோட இல்லாம இவர் கொண்டு வந்ததுக்காக எல்லாரும் எந்திரிச்சு நின்று இவருக்கு கையும் தட்டி கையொலி எழுப்பி இவரை வந்து வாழ்த்துறாங்க.
Mister Speaker, there have been discussions amongst the parties, and if you seek it, I trust you will find unanimous consent for the following motion. This House acknowledged the genocide of Tamils in Sri Lanka and recognized May eighteenth of each year as Tamil Genocide Remembrance Day.
All those opposed to the honourable member moving the motion will please say nay. Agreed. The House has heard the terms of the motion. All those opposed to the motion will please say nay. Motion is carried.
அன்றிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் மே பதினெட்டை வந்து தமிழ் இனப்படுகொலை நினைவு கூறும் நாளா கனடா முழுக்க அதை வந்து நினைவு கூர்றாங்க. பள்ளிகள் எல்லா இடத்துலையும் தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டதை பத்தி அந்த பிள்ளைகளுக்கு அந்த நாள்ல சொல்லி தராங்க. எல்லா இடங்கள்லையும் இது சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறாங்க. அது வழியா தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கோ அதை விட கனடாவில் தமிழ் இனப்படுகொலையை பத்தி நிறைய எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அதாவது அவங்க வெள்ளைக்காரரா இருக்கலாம், கருப்பரா இருக்கலாம், பிரெஞ்சுக்காரங்களா இருக்கலாம், பஞ்சாபியரா இருக்கலாம், வேற எந்த நாட்டை சேர்ந்தவங்களா வேணா இருக்கலாம். எல்லாருக்கும் தமிழ் இனப்படுகொலை நடந்தது அந்த காலகட்டம் மே பதினெட்டை வந்து தமிழ் இனப்படுகொலை நினைவு நாளா நம்ம வந்து நினைவு கூர்றோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு விழிப்புணர்வு இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல மே பதினெட்டை எத்தனை பேர் கொண்டாடுறாங்க, எத்தனை பேர் அன்னைக்கு நினைவு கூர்றாங்க? நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய கூட்டத்தை நடத்தும். அதை தவிர இன்னும் சிலர் ஒரு கடமைக்காகவோ இல்ல தாங்களும் செய்யறோம்னு காட்டிக்கிறதுக்காகவோ செய்யறாங்க. ஆனா குறிப்பா இங்க ஆட்சி செய்யற அரசுகள் என்றைக்கும் செஞ்சதில்லை. திமுக அதிமுக இரண்டு கட்சிகளும் அந்த மே பதினெட்டு நாள் அன்னைக்கு ஒரு அறிக்கை கூட விட்டது கிடையாது. மாவீரர் நாளுக்கும் ஒரு அறிக்கை கூட விட்டது கிடையாது. ஒரு முன்னெடுப்பையும் செஞ்சது கிடையாது. அதனால இதுதான் மற்ற அரசுகள் சமூக நீதினு பேசுறோம், நம்ம மொழியை பேசினதுக்காகவே ஒரு இனத்தையே இங்க அழிச்சிருக்கிறாங்க. அதை நினைவு கூற கூட துப்பில்லாத இந்த அரசு தங்களை சமூக நீதினு சொல்லிக்கும். அங்க இப்படி ரெண்டு பேரை அமைச்சராக்கி அழகு பார்த்ததோடு இல்லாம சரியான முன்னெடுப்புகளை செய்து இந்த இனப்படுகொலையை பத்தி அங்க இருக்கிற எல்லா மக்களுக்கும் தெரியறது போல செஞ்சிருக்கிறாங்க. இதுதான் உண்மையான சமூக நீதி. இது மட்டும் இல்லாம அங்க அமைச்சரவையே பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் சரியான பிரதிநிதித்துவம் கொடுத்திருப்பாங்க. இங்க சொல்றாங்க. ஆனா இன்னைக்கும் இங்க இதுக்குதான் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்றோம். ஏன்னா எட்டு அமைச்சர்கள் வந்து இங்க பிறமொழியாளரா இருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு ரொம்ப நாளா இருக்கு. இதையெல்லாம் கடந்து அங்க நீங்க பாத்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் இல்ல. அவங்க வந்து வெள்ளைக்காரர்கள். அங்க வந்து இரண்டாவது அலுவல் மொழியா பிரெஞ்சு இருக்கு. அங்க வந்து பதவி ஏற்கும் போது கூட ஆங்கிலத்திலையும் இருக்கணும், பிரெஞ்சுலையும் இருக்கணும். அதுதான் அங்க நடைமுறை.
The Honourable Gary Anandasangaree, Minister of Justice and Attorney General of Canada and Minister of Crown Indigenous Relations and Northern Affairs.
I, Gary Anandasangaree, do solemnly and sincerely promise and swear that I will truly and faithfully and to the best of my skill and knowledge execute the powers and trust reposed in me as Minister of Justice and Attorney General of Canada and Minister of Crown Indigenous Relations and Northern Affairs. As Minister of Justice, I will see that the administration of public affairs is in accordance with the law. As Attorney General of Canada, I will uphold the Constitution, the rule of law, and the independence of the judiciary and of the prosecutorial function.
Moi, Gary Anandasangaree, je promets et jure, solennellement et sincèrement, qu'au mieux de ma compétence et ma conscience, j'exécuterai loyalement et fidèlement le pouvoir et je m'acquitterai des responsabilités qui m'ont été confiées en qualité de ministre de la Justice et procureur général du Canada et ministre des Relations Couronne autochtones et des Affaires du Nord. En tant que ministre de la Justice, je veillerai à, au respect de la loi dans l'administration des affaires publiques. En tant que procureur général du Canada, je ferai respecter la Constitution, le primatur de droit et l'indépendance de la magistrature et de la fonction de poursuite.
இப்படி இருக்கும்போது அங்க பாத்தீங்கன்னா வெள்ளை ஆங்கிலேயர்கள் ஆங்கிலம் பேசுறவங்க இருப்பாங்க, வெள்ளைக்கார பிரெஞ்சு பேசுறவங்க இருப்பாங்க, அங்க சீனக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க, சீனர்களும் அங்க இருப்பாங்க. அதே போல இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பஞ்சாபியர்கள் அங்க அதிகமா இருப்பாங்க. ஏன்னா இங்க இருந்து அடிச்சு விரட்டப்பட்டாங்கல்ல, குறிப்பா அம்மையார் இந்திரா காந்தி கொல்லப்பட்ட போது பெரிய அளவுக்கு பஞ்சாபிய இனப்படுகொலை இங்க நடந்துச்சு இந்தியாவில். அப்பதான் அவங்களோட செல்ல மகன் ஐயா ராஜீவ்காந்தி உதிர்த்த அந்த முத்துகள் இருக்கு தெரியுமா, ஒரு ஆலமரம் விழும்போது அதெல்லாம் நடக்கதான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி அதை நியாயப்படுத்திட்டு போனாரு சீக்கிய இனப்படுகொலைய. அந்த காலகட்டத்துல அதுக்கு பயந்து அச்சப்பட்டு நிறைய சீக்கியர்கள் இங்க இருந்து வெளியேறி அவங்க போய் சேர்ந்த இடம் பெரிய அளவுக்கு சேர்ந்த இடம் கனடா தான். யூகேக்கும் போனாங்க, ஆனா நிறைய பேர் போய் சேர்ந்த இடம் கனடா தான். கனடாவுக்கு போயிட்டு அவங்க பெரிய அளவுக்கு இன்னைக்கு வளர்ந்து பொருளாதாரத்திலையும் சரி கல்வியிலையும் சரி இந்த மாதிரி அரசு அமைச்சரவைன்னு எல்லா இடத்துலையும் வளர்ந்துருக்காங்க. அவங்களுக்கும் நல்ல பிரதிநிதித்துவம் இருக்கு. அதே போல தமிழர்கள் அங்க நிறைய பேர் வாழ்றதுனால தமிழர்களுக்கும் பிரதிநிதித்துவம் இருக்கு. இதுதானே அதுல தமிழர்கள்ல கூட பாருங்க, இந்திய வம்சாவளி தமிழருக்கு ஒண்ணு, ஈழத்தமிழ் வம்சாவளிக்கு ஒண்ணு, அதுலயும் பாருங்க ஒரு ஆணு பெண்ணு. இப்படி இதுதான் உண்மையான சமூக நீதி. அவங்க இதெல்லாம் அவங்க வந்து சோசியல் ஜஸ்டிஸ் சமூக நீதிங்கிற சொல்ல கூட பயன்படுத்துறது இல்லை, ஆனா அதை சரியா பின்பற்றுறாங்க. இங்க வெறும் வெற்று பேச்சு, ஆனா செயல்பாட்டுல ஒண்ணுமே கிடையாது. அதுதான் இந்த மே பதினெட்டை வந்து நினைவு கூர்றாங்கன்னா அதுக்கு முதன்மை காரணம் கேரி ஆனந்த சங்கரி கொண்டு வந்த அந்த தீர்மானம் தான். கேரி ஆனந்த சங்கரி அதை செய்யும் போது அனிதா ஆனந்தும் அவர் பங்குக்கு நான் ஒரு தமிழ் கனடியராக இதை முழு மனதாக வரவேற்கிறேன், இந்த மே பதினெட்டை இனிமேல் நம்ம தமிழ் இனப்படுகொலை நினைவு நாளா நினைவு கூறுவோம் அப்படின்னு அவங்களும் அவங்க தரப்புல இருந்து பதிவுகள் போட்டு அதுக்கு ஆதரவு தெரிவிச்சதை நம்ம பார்க்கிறோம். ஆனா இங்க உன் தமிழ் மொழியில என்ன இருக்கு, நானும் நாற்பது வருஷமா கேட்கிறேன், எவனும் என் முன்னாடி வந்து பேசுறதுக்கு இல்லை அப்படின்னு பேசினவரெல்லாம் செலவச்சு பெரிய அளவு கொண்டாடுறதும், அவரை வந்து சமூக நீதி காவலர் தலைவர்னு சொல்றதும், இன்னைக்கு இருக்கிறவர் தான் சமூக நீதி முதல்வர், இந்த மாதிரி எந்த முதல்வரும் இல்லை, இந்தியாவிலேயே முதன்மையான முதல்வர், இப்படி எல்லாம் பேசுறதும், கடைசியில பார்த்தா இங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, உங்களோட அமைச்சரவையில சரியான பிரதிநிதித்துவம் இல்லை, இருக்கிறதே ஒரு பெண் ரெண்டு பெண்ணு தான் அமைச்சரவையில கொடுக்குறீங்க, அதுலயும் இந்த சாதிவாரி பிரதிநிதித்துவம் சரியா இருக்கான்னா கிடையாது.
பிற மொழியாளர்களுக்கு அவங்க இருக்கிற அளவுக்கு கொடுக்கலாம். இப்ப கூட அங்க பாத்தீங்கன்னா எத்தனை பேர் தமிழர், ரெண்டு தமிழர் கொடுத்துருக்காங்க, பஞ்சாபியர் ரெண்டு பேர் கொடுத்துருக்காங்கன்னா சரியான பிரதிநிதித்துவத்துல அவங்க போறாங்க. அவங்க ஒன்றும் இங்க இருக்கிறது போல ஒரு ஐந்து விழுக்காடு இருந்து இருக்கிறவங்களுக்கு எடுத்து எட்டு அமைச்சரவை கொடுக்கறது இல்லையே, எவ்வளவு இருக்காங்களோ அதுக்கு ஏற்ப கொடுக்குறாங்க. இங்க அப்படி இல்லையே, அதுதானே சிக்கலா இருக்கு. இருக்கிறது முப்பத்தி மூணு பேர் முப்பத்தஞ்சு பேர்னா அதுல முத அவங்க குடும்பத்தை சார்ந்த ரெண்டு பேர் வந்துடுறாங்க, முதல்வர் துணை முதல்வர்னு. பிறகு இருக்கிறவங்களையும் ஒரு ஆறு பேர் ஏழு பேர் எட்டு பேர் பிறமொழியாளர் இருந்தா அப்ப பிரதிநிதித்துவம் எங்க இருக்கு? இதனாலதான் இங்க தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் சொல்றதுக்கு காரணம் தமிழர்கள் ஆளவில்லை, ஆள்றதுக்கான வாய்ப்பு சரியாக கிடைக்கவில்லை. கிடைத்தவர்கள் சரியா ஆளலைங்கிறதுனால தமிழர்கள் கிடைக்கூடாதுன்னு கிடையாது, அதை புரிஞ்சுக்கணும். அப்ப Edappadi வந்தார்ல, OPS வந்தார்ல அப்படின்னு கேட்பாங்க. வந்தவங்க சரியா ஆளல, அதுக்காக சரியா ஆளக்கூடிய தமிழர்களை தேர்ந்தெடுக்கணும், அதுதானே சரியான முறை. அதுக்காக பக்கத்து நாட்டுல இருக்கிறவனை கூப்பிட்டு வந்து ஆக்குறது எனக்கு எப்படி சரியா இருக்கும்? அப்ப இந்த நிலையை புரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு தான் நம்ம முன்வைக்கிறோம். அப்ப இங்க நீங்க இதை சொல்றீங்க, அங்க மட்டும் போய் எடுத்துக்கிறீங்க அப்படிம்பாங்க. அங்கேயும் அங்க வந்து நாளைக்கு அஞ்சு அமைச்சரவை கொடுத்தா அதையும் நம்ம எதிர்ப்போம். தமிழர்கள் எவ்வளவு இருக்காங்களோ அந்த அளவுக்கு பிரதிநிதித்துவம் கொடுங்க, அதுதான் சரி. அங்கேயும் இதே மாதிரி கணக்கெடுப்பு செய்து கூட நீங்க கொடுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கும். அவங்க கிட்டலாம் கணக்கெடுப்பு இருக்கு, அவங்க சரியா தான் கொடுக்குறாங்க. அதனால தான் அவங்க உண்மையிலேயே சரியான சமூக நீதி அரசா இவ்வளவு நாட்களும் செயல்பட்டுருக்காங்க. ஜஸ்டின் Trudeau வும் அதுல சரியா இருந்தாரு, இப்போ வந்திருக்கிற மார்க் கார்னேவும் சரியா இருக்காருங்கிறத தான் பாக்குறோம். உண்மையிலேயே ரெண்டு பக்கத்தை சார்ந்த தமிழர்களும் அங்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்டு ஒரு பெண் ஒரு ஆண்னு ரெண்டு பேரும் அங்க சரியான நிலையில இருக்கிறாங்க. அது உள்ளபடி தமிழர்கள் உலகம் முழுக்க கொண்டாட வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய, வாழ்த்த வேண்டிய ஒரு செய்தி. இந்த பதவியை பயன்படுத்தி கேரி ஆனந்த சங்கரியும் அனிதா ஆனந்தும் நம்ம இனத்துக்காக, இனம் இழந்ததுக்காக என்ன செய்யறாங்க, எப்படிப்பட்ட முன்னெடுப்புகளை செய்யறாங்க. குறிப்பா கேரி ஆனந்த சங்கரி சட்டத்துறை அமைச்சராக இருக்கிறாரு. அதை பயன்படுத்தி அவர் இனம் இழந்ததற்கு கனடாவின் சார்பாக என்ன செய்கிறார்? அங்க உண்மையிலேயே அவங்க கேட்கறது சுய நிர்ணயம் அப்படிங்கிறது தான், அதுக்கான வாக்கெடுப்பு நடத்தப்படணுங்கிறது தான் கோரிக்கையா இருக்கு. அதுக்கு கனடா ஏதாவது முன்னெடுப்புகளை செய்யுமா, அதுக்கு கேரி ஆனந்த சங்கரி அவரால் முடிஞ்ச ஏதாவது முன்னெடுப்புகளை செய்வாரா அப்படிங்கிறது தான் வருங்காலம் நமக்கு சொல்ல போற செய்தி. நாமும் நம் தரப்பில் இருவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்கிறோம். நன்றி, வணக்கம்.